ஓ பேப்பர் ராஜா, கொஞ்சமா உமக்கு அறிவு இருக்காயா? அப்படி தென்னை மரத்துல யாரு நட்டுக்கு வச்சு அமுக்கு அமுக்கு அமுக்கி போடுவேன். கணேசா உன்னை விட அவன் சாமான் தான். என் எப்பவுமே வந்து அவுத்து பாத்தியாரு என் சாமான. ஏமியா ஒன்னா பழகிட்டு இந்த மாதிரி கமாண்ட் போடுதாரு. உமக்கு ஏமியா இப்படி வாயால வைத்தாலும் போகுது. எனக்கு வார கோபத்துக்கு அப்படியே உமறேன் பேரும். ஏல ஏல சோத்தை தானே திங்க, சோத்து மாட்டு பண்ணி பயல அப்படியே பிசுக்கிருவோம்ல. என்னதுல கமாண்ட் போடுறது, ஒரு கமாண்டால போடுறது இருபது கமாண்ட் போட்டிருக்கான். எனக்கு இவனை பார்க்கல, எனக்கு அப்படி செவுத்துலேயே முட்டிக்கிட்டு போல. மகாபிரபு நீங்க கும்முன்னு இருக்கீங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவுத்து போட்டு உல்லாசமா இருக்கலாம். போய் அவுத்து போட்டு பண்ணி நாய் எருவ மாடு கூட போய் இரு. எனக்கு ஏமல இப்படி வந்து என் கமாண்ட் பாக்ஸை வந்து நாட்டுக்கிட்டு நிக்கிய சாணியில அமைக்க போடுவேன். என்ன வந்துட்டான் அன்னைக்கு சா ஒரு கமாண்ட் போட்டான், த கணேசே உங்களை சாம்பல் சாப்பிட வைக்க வரட்டுமான்னு. இன்னைக்கு வந்திருக்கான் பாருங்க, கணேசா உங்களை மசை கேட்க வர எப்போ வரட்டும். நீ அன்னைக்கு போட்ட கமாண்டுக்கே எனக்கு அர்த்தமே இன்னைக்கு தமிழ புரிஞ்சுது. பணம் கொட்ட மண்டேன் சுடுகாட்டில் போய் படுத்துக்கா. அப்படி மாசமா இருக்க வேலை பிள்ளைய சாப்பிட வேண்டியதெல்லாம் ஏன்டா எனக்கு கமாண்டா எழுதான் மானம் கட்டப்ப சோத்தானே திங்க மானம் கட்ட பயல. பாருங்க இவன் இவன் இந்த சுடுகாட்டு தலையன் ஃபுல்லா இன்பாக்ஸ்லயே நாண்டுகிட்டு நிற்கான், கமாண்ட் பாக்ஸ்லயே நாண்டுகிட்டு தான் நிற்கான். தூங்குவானா, வேலை போவானா, திம்பானா, என்ன ஒண்ணுமே இல்லை, தெரியல. ஃபுல்லா அசிங்க அசிங்க படமா அனுப்புதான், கண் கொண்டு பார்க்க முடியல. சுடுகாட்டு தலையன் தலையை பிசைக்கிறோம்ல, உன் தலையை அறுத்து நாய்க்கு போட்டுருவேன். பரதேசி கணேசா கம்பு சண்டைக்கு தயார். ஆ எப் இருக்கு, எப்போ வரட்டும் கம்பு பாவம் ஏமாந்து போக, எப்போ வரட்டும் உம்மா உம்மாவா. ஏல எருமாட்டு பயல, நீ இங்கே தான் நாடுகிட்டு இன்பாக்ஸ்லேயே வந்து நாடுகிட்டு நிக்கல. நான் ஆம்பளை எத்தனை வாட்டில சொல்ல முத்தம் கொடுக்கான் இவன் மானம் கட்டப்ப சோத்த தள்ள திங்க பரதேசி. இங்க பாருங்க, அப்படியே என்ன பொம்பளையா மாக்கி வச்சிருக்கான். வயிற்றுல குழந்தெல்லாம் வச்சு மாசமாக்கி அப்படி. ஏல எனக்கு வார கோத்துக்கு சுடுகாட்டு தலையா மானங்கட்ட பயல அத்துருவோம்ல. சும் இதை பாருங்க, புலிக்குட்டி தம்பி கணேசன் பூனைக்குட்டி. புலிக்குட்டிக்கு தம்பி புலிக்குட்டி தானே வரும். இது என்ன பூனைக்குட்டி? ம் புலிக்குட்டி தம்பி கணேசன் பூனைக்குட்டி. பார்த்துக்கிட்டேன் ஏதாவது தப்பாக இருக்கான்னு. கணேசா நான் உங்ககிட்ட ஒன்று எதிர்பார்க்குறேன், அது கிடைக்குமா? ரொம்ப மூடா இருக்கா? மூடா இருக்கா? மூடா இருந்தா எருவ மாடு பன்னி கழுதெல்லாம் இருக்கா, அங்கே போல இங்கே ஏமல ஏங்கிட்ட வந்து என் கமாண்டில் வந்து நாண்டுக்கிட்டு நிற்க. பன்னி மாட்டு பயல சுடுகாட்டு தலையா கட்டக்கம்படுத்து மண்டையிலே போட்டுருவேன். கோமடி தலையா. என்ன இருக்கான அந்த தேங்காய் மண்டையன் பரதேசி இன்பாக்ஸில் அனுப்பியிருக்கான் அனுப்பியிருக்கான் நூறு மெசேஜ்க்கு மேலே அனுப்பியிருக்கான். அசிங்க அசிங்க படமாக அனுப்புறான். இன்பாக்ஸில் கணேசா நீங்கள் வயசுக்கு வந்துட்டா சொல்லுங்க, உங்களுக்கு நான் சீர் கொண்டாடுறேன். சீரை கொண்டு பண்ணி கொண்டு குடல. இல்லை இப்படியா கமாண்ட் அடிக்கிய கை கையில் குஷ்டம் வந்துடாமல. வேலை எப்படி பாப்பில பிள்ளை போய் சுடுகாட்டில் போய் படுத்து விட்டத்தை பாருங்களேன், போங்கள அங்கே நாட்டுக்கு நிற்காம்பா.
ஏம்ல இருந்து அட்டுழியம் பண்ணுதிய. கமாண்டு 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 தாங்க முடியல. லைக் வெறும் பத்து தான், கமாண்டு நூறு எண்பது. இங்க கமாண்ட் பாக்ஸையும் நான் நாண்டுக்கிட்டு நாண்டுக்கிட்டு இருக்கான், இன்பாக்ஸ்லேயும் நாண்டுக்கிட்டு தான் நிற்கான். சோத்து மாட்டு பண்ணியான். செம்பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் எம்மனமே சேர்ந்திருந்தா. யாருனே தெரியல, ஒரு புள்ள வெள்ளைக்கார புள்ள வெளியே இருந்து புரியாத மொழியில ஓ ஓங்கு. நான் சாதனாவை லவ் பண்ணுறது பிடிக்கல போல. அதுக்கு அதுக்கும் காருக்கு வெளியே இருந்து காரில் ஒன்றும் ஏற்ற முடியுமா? என் சாதனா மட்டும்தான். நான் அவன் லவ்வெல்லாம் ஏற்றுக்கிற மாதிரி பிளான் இல்லை. போயிட்டு வா போயிட்டு வா, கத்தாதம்மா, பச்சை பச்சையாக கேட்காமா. அநியாயத்தை பாருங்க. ஒரு சோத்து மாட்டு பண்ணி மாங்காய் மடையன் எனக்கு எங்கெல்லாம் முத்தம் கொடுக்கான். இல்லை சோத்தை தானே திங்க. நான் எத்தனை வாட்டில் சொல்ல, நான் ஆம்பளை ஆம்பளை ஆம்பளைன்ட்டு கொண்டு முத்தத்தை கொண்டு பண்ணி கொண்டு கொடுல. போய் சுடுகாட்டில் தூக்கு போட்டு தொங்கி சாவு பரதேசி. ஒரு நிமிஷம், இந்த பின்னாடி இருக்கார் பாருங்க, இவர் யாருனே தெரியல. என்னோட இன்பாக்ஸில் வந்து உங்கள் நடிப்புலாம் சூப்பராக இருக்குது, உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க, உங்களுக்கு படம் நடிக்க வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. உங்களுக்கு யாருக்காவது தெரியுதா நண்பர்களே? இவரை தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள், நான் இவருக்கு நம்பர் கொடுக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் அவங்க சொல்லணும். நம்ம நடிப்பு நமக்கே தெரியல, அவருக்கு தெரிஞ்சிருக்கு நம்ம நடிப்பு. ம் ஒரு நிமிஷம். இன்றைக்கி எங்கள் மாமா பொண்ணு சமைஞ்சிட்டு நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறேன். இன்றைக்கி எங்கள் மாமா பொண்ணு சமைஞ்சது எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஆமாம், இந்த நேரத்தில் வேற என் சாதனா வேற லவ் பண்ணி தொலைச்சி விட்டேன். சாதனா இருந்தாலும் அந்த ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிட்டு வரேன். எங்கள் மாமா பொண்ணு என்ன சொல்கிறேன்னு நான் கேட்கணும். அங்கே என்ன பிளானில் இருக்காங்களோ தெரியலை, அதுக்கப்புறம் பார்க்கலாம். நிறைய பேர் என்ன இன்பாக்ஸில் லவ் பண்ணுறவங்க, ஒரு தலையாக காதல் பண்ணுறவங்க, கையை காலை மூக்கை அறுத்துக்கிடாதுங்க. அதுக்கு பொறுப்பு நானாக ஆக முடியாது. அங்கே என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு பிறகு தான் பார்க்கணும்.